நம்ம வெங்காய காட்டில் ஒத்த மிளகா நாற்று தாங்க வந்து நடவு பண்ண போகிறோம். கத்திரி நாற்று ஒரு சரவு நடவு பண்ணலான்னு சொல்லிட்டு அதையும் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். எல்லாத்தையும் நேற்று நைட்டே வந்து பதியம் போட்டு வச்சாச்சுங்க. நம்ம ஒத்த மிளகா நாற்று நம்ம ஒவ்வொன்றும் நட்டாலே வந்து போதுங்க, அது தழைஞ்சு வந்துடும். சம்பா நாற்றுனா மூணு நாலு நாற்று வச்சு நடணும். நாற்றை பொறுத்த அளவுக்கு ஈவினிங் டைமில் தாங்க நடணும். காலையில் வெயில் நேரத்துலலாம் வந்து நடக்கூடாது. நாற்று நடலாம். அப்படியே ரொம்ப பொடுசாக இருந்துச்சுன்னா ரெண்டு நாற்று வச்சு நடலாங்க, அதுவே வந்து தழைஞ்சு வந்துடும். நாற்று நல்லா தெளிவாக தழைஞ்சு வர வரைக்குமே நம்ம வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு நடை வந்து தண்ணி பாய்ச்சிக்கிட்டே தாங்க இருக்கணும். இல்லைன்னா வந்து நாற்று காஞ்சு போயிடும். ஒத்த மிளகா நாற்றுல நீட்டு காய்ங்க, குண்டு காயின்னா இப்போ பச்சை காயாகவே வந்து பொறிச்சு கொண்டுட்டு போய் சந்தையில் விற்பாங்க. நாங்கள் நீட்டு காய் தான் வாங்கி நடலாம்னு நட்டோம். சம்பா நாற்றுனா இப்போ நாலு அஞ்சு நடை வந்து நாங்கள் காய் பறித்து அறுவடை பண்ணுவோங்க. இப்போ வந்து இந்த நாற்று வந்து நம்ம ஒரே நடையில் காயெல்லாம் வந்து பழுக்க விட்டு அறுவடை பண்ணி எடுத்துடலாம். இது வரைக்குமே நாங்கள் வந்து சம்பா மிளகா நாற்று தாங்க நடவு பண்ணியிருக்கோம். இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் ஒத்த மிளகா நாற்று நடவு பண்ணுறோம். எப்படிலாம் வருது அப்படிங்கிறத நான் வந்து வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். அப்போது சம்பா நாற்று பெஸ்ட்டாக இல்லை ஒத்த மிளகா நாற்று வாங்கி நடவு பண்ணுறது பெஸ்ட்டான்ட்டு.